இங்க சைட்ல ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், தயவு செய்து அதை அப்படியே பாருங்க. இதுதான் இதுதான் கட்டணமில்லா குடிநீர் திட்டம். நம்ம திராவிட மாடல் அரசினுடைய அடுத்த கோளாறான தோத்து போன திட்டம். பெரம்பூர்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கிய ஸ்மார்ட் வாட்டர் ஏடிஎம் திட்டம் தான் இது. காலையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒரு திட்டத்தை இனாகரேட் பண்ணும்போது அதுல இருந்து தண்ணி வந்தது. அதுல இருந்து தண்ணி பிடிச்சி குடிச்ச மாதிரியான வீடியோஸ் எல்லாம் கூட நீங்க பார்த்திருப்பீங்க. காலையில அதுல இருந்து தண்ணி வந்தது, ஆனா சாயங்காலம் அதுல இருந்து தண்ணி வரவே இல்லை, சுத்தமா வரல. இது வரைக்கும் இத மாதிரியான திட்டங்கள் திமுக அரசு அறிமுகப்படுத்தும் பொழுது ஒரு பத்து நாள் கழிச்சு தான் அந்த திட்டமானது பல்லிழிக்கும். ஆனா இப்பெல்லாம் பாருங்களேன், அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் நாளிலேயே அந்த திட்டமானது பல்லிழிக்குது. திமுகவின் இந்த ஆட்சி லட்சணத்துக்கு விளம்பரம் தான் கேடு. பத்தாயிரம் மதிப்புள்ள ஒரு திட்டத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க. இத மாதிரி காசு செலவு பண்ணி விளம்பரம் பண்றதெல்லாம் தப்பே கிடையாது, அது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தான். அதுக்குன்னு விளம்பரம் மட்டுமே பண்ணா எப்படிங்க? விளம்பரம் பண்றதுல கொஞ்சமாச்சு, அதுல பாதியாச்சும் அந்த திட்டத்தினுடைய செயல்பாடுகள் இருந்திருக்க வேணாமா? அந்த திட்டத்தின் மூலியமா மக்கள் பயன்பெற்றிருக்க வேண்டாமா? ஒரு நாலு நாள் முன்னாடி வேலூர் எம்பி திரு கதிரானந்த் அவர்கள் ஏதோ ஒரு பஸ் ஸ்டாண்ட் இல்ல பஸ் ஸ்டாப்பை ஓபன் பண்ணி வச்சிருந்தாரு. லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அந்த ஒரு பஸ் ஸ்டாப்பை கட்டியிருக்காங்க. ஆனா அந்த ஒரு கட்டிடமானது ஒழுங்கா இருந்திருக்கா? ஒழுங்கா அதை கட்டியிருக்காங்களா? இல்ல. ஓபன் பண்ண அன்னைக்கே, அன்னைக்கு நைட்டே அந்த பஸ் ஸ்டாப்பினுடைய சீலிங்லாம் இடிஞ்சு கீழே விழுந்திருக்கு, அதாவது உதிர்ந்து கீழே விழுந்திருக்கு. நாங்க எவ்வளவு காசு செலவு பண்ணி இந்த பஸ் ஸ்டாப்பை கட்டியிருக்கோம் தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்ற மாதிரியும், தங்களுடைய பெருமையை தாங்களே பறைசாற்றுற மாதிரியும் ஒரு கல்வெட்டுலாம் வேற வச்சிருவாங்க. நாங்க இவ்வளவு செலவு பண்ணி இந்த எம்பின் கீழே இந்த ஒரு பஸ் ஸ்டாப் ஆனது கட்டப்பட்டது அப்படின்ற மாதிரி கல்வெட்டுலாம் வைப்பாங்க. இது மாதிரிலாம் கல்வெட்டு வச்சு தற்பெருமை பீத்திக்கினா மட்டும் போதுமா? கட்டுகிற அந்த கட்டுமானமானது தரமா இருக்க வேணாமா? இப்ப வரைக்கும் தமிழகத்துல கம்பீரமா தலை நிமிர்ந்து நிக்கிற பல கோவில்கள் இருக்கு. அத மாதிரியான பல கோவில்களை கட்டின ராஜாக்கள் கூட இந்த அளவு கல்வெட்டுல அவங்களுடைய தற்பெருமையை எழுதுனதே கிடையாது. தங்கள் பெருமையை தாங்களே பேசிக்கிற மாதிரி ஊர் முழுக்க அவங்க கல்வெட்டுகள் பெருசா வச்சதே கிடையாது. ஆனா இந்த திராவிட அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க, ஏதோ இவங்களுடைய சொந்த காசுல அந்த ஒரு விஷயத்த பண்ற மாதிரி அந்த ஒரு பஸ் ஸ்டாப், லைப்ரரி எல்லாம் கட்டி கொடுக்குற மாதிரி இவங்க பேரை போட்டு கல்வெட்டுகள் வைக்கிறாங்க. அது மாதிரியான கட்டுமானங்கள் எப்படிங்க கட்டுறாங்க? நம்முடைய வரி பணத்திலிருந்து தான் கட்டுறாங்க. ஆனா பேர் மட்டும் அவங்க பேரு போட்டுக்குவாங்க. சரி, ஏதோ ஒண்ணு நீங்க பதவியில இருக்கீங்க, உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு, நீங்க இதை மாதிரி பண்றீங்கன்னே வச்சுக்கலாமே. நீங்க அதை மாதிரி கட்டுகிற கட்டுமானங்கள் தரமா இருக்கா, ஸ்ட்ராங்கா இருக்கா, நீண்ட நாட்களுக்கு மக்கள் பயன்பாட்டுல அந்த கட்டுமானங்கள் இருக்கா? இல்லையே, சுத்தமா இல்லையே. ஆனா கல்வெட்டுகள் மட்டும் பாருங்க, ஜம்பமா அடிச்சு வச்சிடுறாங்க. எனக்கு எப்பவுமே ஒரு டவுட் வந்துட்டே இருக்கும், இந்த திராவிட அரசியல்வாதிகள் கட்டுகிற அவங்களுக்காக கட்டுகிற வீடுகள், அவங்களுடைய அலுவலகங்கள், இது எல்லாமே பாருங்களேன் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும், அவ்வளவு யூனிக்கா இருக்கும், பயங்கர டிசைனா கட்டுவாங்க. அவங்கள ஒரு சில பேரு ஸ்கூல்ஸ் வச்சிருப்பாங்க, காலேஜஸ் வச்சிருப்பாங்க, யூனிவர்சிட்டிஸ் கூட வச்சிருப்பாங்க. அதெல்லாம் பாருங்களேன், அதெல்லாம் பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்கும், அவ்வளவு குவாலிட்டியா அந்த பில்டிங் எல்லாம் கட்டியிருப்பாங்க. ஆனா மக்கள் பயன்பாட்டிற்காக, மக்கள் தேவைக்காக, மக்களுடைய வரி பணத்திலிருந்து கட்டுகிற இந்த bus stands, bus stops, libraries, அப்புறம் இந்த வாட்டர் டேங்க்ஸ், இதனுடைய தரங்களை பாருங்களேன். இது குவாலிட்டியா இருக்கா? அந்த கட்டுமானமானது ஸ்ட்ராங்கா இருக்கா? இல்ல, சுத்தமா இருக்கிறதே இல்ல. இப்ப கூட நீங்க பாத்திருப்பீங்க, கொஞ்சம் ஜோரா மழை பெஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், அடிச்சு ஒரு நாலு நாளைக்கு மழை பெஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கட்டியிருக்கக்கூடிய அந்த தரைப்பாலம், பிரிட்ஜு, இது எல்லாமே இடிஞ்சு விழுந்துருது. அந்த தண்ணியோட தண்ணியா அது அடிச்சுட்டு போயிடுது. அதே மாதிரி மக்களுக்காக கட்டப்படுகிற இந்த அபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க, திரைப்படங்களை காட்டுறாங்க பாத்தீங்களா, எல்லாமே இடிஞ்சு விழுறது, உதிர்ந்து விழுறது, விரிசல் விடுறது, இத மாதிரிலாம் தான் அந்த அபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. Patch work, patch work, patch work, எப்பவுமே பேட்ச் ஒர்க் பண்ற மாதிரி தான் அந்த பில்டிங்கினுடைய குவாலிட்டியே இருக்கு. எனக்கு உண்மையாலே இதெல்லாம் தாங்க புரியல. அதே சிமெண்ட் தான், அதே ஜல்லி தான், அதே மணல் தான், அதே கட்டுமான பணிகளை ஈடுபடுகிற வேலையாட்கள் தான். ஆனா குவாலிட்டி மட்டும் எப்படி டிஃப்ரெண்ட் ஆகுது? அவங்களுடைய தேவைக்காக கட்டுகிற கட்டுமானங்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு, லாங் லாஸ்டா உழைக்குது. ஆனா மக்களுடைய பயன்பாட்டிற்காக கட்டப்படுகிற இது மாதிரியான கட்டுமானங்கள் ஏன் இடிஞ்சு விழுந்துருது? இதுல திராவிட கட்டிடக்கலைனா என்னன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய கொத்தடிமை ஊபிஸ்கள் ரைட்டப்பா வர எழுதுவானுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில், காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய கோவில்கள், இது எல்லாமே திராவிட கட்டிடக்கலை தான் அப்படின்ற மாதிரி இந்த ஊபிஸ்கள் கொக்கரிக்க வர செய்வானுங்க. ஏண்டா அந்த காலத்து ராஜாக்கள் கட்டின அந்த கட்டுமானமோ இப்ப நீங்க கட்டுகிற இத மாதிரியான கட்டுமானங்களோ ஒன்னா? ஆஹ் இதுவும் இதுவும் ஒன்னாடா? அது எப்படிதாங்க இந்த கொத்தடிமை ஊபிஸ்கள் இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு தெரியல. கொடுக்குற இருநூறு ரூபாய்க்கு எப்படி எல்லாம் கூறானுங்க பாத்தீங்களா?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். சில தினங்களுக்கு முன்னாடி தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு போயிருந்தாரு. ஒரு சில இஸ்லாமியர்களை சந்திச்சிருந்தாரு. அப்போ அங்க இருந்த இஸ்லாமிய பெருமக்கள் அண்ணாமலை அவர்களை பார்த்ததும் கட்டிப்பிடிச்சு நலம் விசாரிச்சு அவ்வளோ அன்பா பாசமா நடந்துகிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக வின் பண்ணி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த திமுக அரசு என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்றத நாமளே பார்த்தோம். இஸ்லாமிய மக்களுக்கு மறக்க முடியாத பல அடிகளை இந்த திமுக அரசு கொடுத்திருக்கு. சோ இப்போ அந்த அப்பாவி இஸ்லாமியர்கள் மனம் திருந்த ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளவு நாள் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, இப்போ திமுகவுக்கு சப்போர்ட் பண்றத இந்த இஸ்லாமிய மக்கள் கம்மி பண்ணிட்டாங்க. பல இஸ்லாமியர்கள் பாஜக பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. முன்ன இருந்ததை விட இப்போ இஸ்லாமியர்கள் பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றது அதிகமாயிடுச்சு. அது தினம் தினம் அதிகமாயிட்டு தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் அண்ணாமலை அவர்கள் இஸ்லாமியர்களை சந்திச்சாருன்னு சொன்ன இல்லையா, அந்த ஒரு நிகழ்வு நடந்தது கரூர் பக்கத்துல இந்த கொங்கு பெல்ட், ஓகேவா? அது மட்டும் கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ அண்ணாமலை அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை உங்களுக்கு காட்டுறேன். இந்த ட்வீட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த ஒரு விவகாரத்துக்கு நம்ம வருவோம். புகழ்பெற்ற கோவை சின்னியம்பாளையம் பிளேக் மாரியம்மன் கோவிலில் நேற்று இரவு சமூக விரோதிகள் புகுந்து நூற்றாண்டு கால பழமையான சிலைகளை உடைத்திருப்பதை வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த பகுதி மக்கள் காலங்காலமாய் வணங்கி வரும் அம்மன் ஆலயத்தின் சிலைகளை உடைத்து சமூக பதற்றம் ஏற்படுத்துவதே நோக்கமாக தெரிகிறது. உடனடியாக கோவில் சிலைகளை உடைத்த சமூக விரோதிகளை கைது செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இதன் பின்னணியில் யார் உள்ளனர் என்பதையும் கண்டறிந்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட்டை அண்ணாமலை அவர்கள் போட்டிருந்தாரு. இந்த ட்வீட்டை படிக்கும் பொழுதே உங்கள பல பேரு நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்றத யூகிச்சிருப்பீங்க. அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜக சேர்ந்ததுக்கு அப்புறமா எப்படி தமிழகத்துல பாஜக அசுரத்தன்மா வளர்ந்ததோ அதே மாதிரி இஸ்லாமியர்கள் மத்தியிலும் பாஜக பயங்கரமா வளர்ந்திருக்கு. பல இஸ்லாமியர்கள் வெளிப்படையா பாஜகவிற்கு ஆதரவு தரத்துக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசியல் கட்சிகளுடைய பொழப்பே இஸ்லாமிய கிறிஸ்தவ ஓட்டுகளை வச்சுதான் ஓடிட்டு இருக்கு. அதுலதான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு பெரிய ஓட்டையை போட்டிருக்காரு, ஓட்டையை போட்டுட்டும் இருக்காரு. இது மாதிரியான விஷயங்களை நாம காலி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சில விரோதிகள், ஒரு சில சமூக விரோதிகள் இத மாதிரியான அயோக்கியத்தனமான காரியத்தை ஹிந்து கோவில்ல செஞ்சிருக்கானுங்க. இது மாதிரியான நிகழ்வுகள் நடந்ததுன்னா கண்டிப்பா அண்ணாமலை அவர்கள் இதற்கு எதிராக பேசுவாரு, தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்வாரு அப்படின்றது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இந்த விவகாரத்துல இன்னொரு சூட்சமமும் இருக்குங்க. என்னன்னா, இத மாதிரி ஹிந்து கோவில்களை சூறையாடுறது யாரு அப்படின்ற ஒரு கேள்வி வரும்பொழுது கண்டிப்பா வேற்று மதத்தவர்கள், மாற்று மதத்தவர்கள் தான் இது மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரியான டாக்குகள் சோசியல் மீடியால மட்டும் இல்லாம எல்லா இடங்களிலிருந்தும் வரும். ஏன்னா பங்களாதேஷ்ல, பன்றிஸ்தான்ல இது மாதிரியான இடங்கள்ல என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நாம எல்லாருமே பார்த்துட்டு தானே இருக்கோம். சோ கண்டிப்பா அந்த மதத்தை சேர்ந்தவன் தான் இந்த காரியத்தை செஞ்சிருப்பான் அப்படின்ற மாதிரி கண்டிப்பா எல்லாருமே அப்படிதான் பேச ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இதே பேட்டர்ன் தான் அந்த இடங்களிலும் நடந்திருக்கு. அது மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்க தமிழகத்துல பாஜகவுக்கு ஆதரவாக பல இஸ்லாமியர்கள் வந்திருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே என்ன இவங்க நமக்கு எதிராகவே பேசுறாங்க, நம்முடைய மதத்திற்கு எதிராக பேசுறாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு ஏதோ அவங்களதான் எல்லாருமே பேசுறாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு மறுபடியும் திராவிட கட்சிகளுக்கு சப்போர்ட் பண்ண வந்துருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இத மாதிரியான மலிவான அரசியலை இங்க எல்லாருமே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் இஸ்லாமிய பெருமக்களை சந்திச்சது, அண்ணாமலை அவர்களை பார்த்த உடனேயே அந்த இஸ்லாமிய பெருமக்கள் சந்தோஷமா வரவேற்றது. அந்த நிகழ்வுகள் நடந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு இது மாதிரி ஹிந்து கோவில் மீது தாக்குதல், இது எல்லாத்தையுமே இந்த டாட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க லிங்க் பண்ணி பாருங்க, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். பல காலமாக தமிழகத்துல இப்படிப்பட்ட மலிவான அரசியல் தான் தொடர்ந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இங்க காவேரியை வச்சு அரசியல் பண்ணாங்க, வெறும் தண்ணியை வச்சு அந்த அளவு அத்தனை வருஷமா அரசியல் பண்ணாங்க.
அதே மாதிரி மதத்தை வச்சு ஹிந்து முஸ்லிம் சண்டையை வச்சு இங்க பயங்கரமான அரசியலை பண்ணாங்க. பிராமணர்களை நாங்க தாக்கி பேசுறோம், பார்ப்பனியத்திற்கு எதிராக பேசுறோம்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் என்ன பண்ணாங்க, ஹிந்து மதத்திற்கு எதிராக மட்டும்தான் பேசிட்டு இருந்தாங்க. ஒட்டு மொத்தமா ஹிந்து சமூகத்தையே இவங்க குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க. அவ்வளவு கொச்சியா கேவலமா அருவருப்பால பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இவங்க பேசுறது எல்லாமே ஹிந்து மதத்திற்கு எதிராக. ஆனா எதிர்த்து கேள்வி கேட்டா நாங்க பிராமணர்களுக்கு எதிராக தான் பேசுறோம், அவங்களுடைய பார்ப்பனியத்திற்கு எதிராக தான் பேசுறோம் அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையும் உருட்டிட்டு இருந்தாங்க. நாங்க ஹிந்துக்களை தாக்கி பேசல, எங்க கட்சியில தொண்ணூறு சதவீதம் பேர் ஹிந்துக்களா தான் இருக்காங்க, அப்படி இருக்கும்பொழுது நாங்க ஏன் ஹிந்துக்களுக்கு எதிராக பேச போறோம் அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் பேசிவிட்டு அந்த பக்கம் என்ன பண்றாங்க, சனாதன தர்மத்தை வேறறுப்போம், சனாதன ஒழிப்பு மாநாடு, இத மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றது யாரு? அவங்கதான். என்னைக்குதான் இத மாதிரியான மட்டமான மலிவான அரசியல் தமிழகத்தை விட்டு போகுமோ, எப்போ போகும்லாம் எனக்கு தெரியாது. ஆனா ஆனா பாஜகவின் ஆட்சி தமிழகத்துக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சரா ஆனாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இத மாதிரியான மட்டமான மலிவான அரசியல் எல்லாமே துடை தெரியப்படும். இது சத்தியம். ரைட்டு, இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ போடுறேன், தயவு செய்து பாருங்க.
போகக்கூடாதுன்னா what you mean by மத சார்பற்ற தன்மை, what you mean by republic, கேள்வி இருக்கா இல்லையா?
கொடுத்துருக்கேன். வீணான அழைப்பு பண்ணக்கூடாதுன்னா
கோஆபரேட்டிவ் பண்றங்கிறது வேற விஷயங்க. எங்களுக்குன்னு ஒரு உரிமை இருக்கா இல்லையா? நேத்துக்கு மலர் தூவி ஒரு ஒரு மாநாடு பண்ணீங்க, அந்த மாநாட்டுக்கே என்ன அர்த்தம் தான் நான் கேட்கிறேன்.
அவங்க ஹைகோர்ட் ஆர்டர் வாங்கியிருக்காங்க.
அப்ப எதுனாலும் நாங்க ஹைகோர்ட் வரைக்கும் போய் தான் வரணும், அப்படித்தானே?
இல்லை இல்லை அதான் போலீஸ் அனுமதிக்கல, அதை உண்டான சட்ட இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்
மூணா உங்களுக்கு
போலீஸ் அனுமதி வாங்கி எல்லா கிறிஸ்தவர்களும் எதுக்கு போறாங்க?
சரிங்க.
கிராமம் கிராமமா போறாங்க, வண்டி வண்டியா வச்சுட்டு போறாங்க. அதுக்கெல்லாம் போலீஸ் என்ன அனுமதி கொடுத்து போறாங்களா?
இல்லை, அதான் இருக்கு விருப்பம்.
இல்லைங்க, அது அதாவது அதாவது கிறிஸ்தவர்கள் எப்படி வேணா போகலாம், முஸ்லீம்கள் என்ன வேணா பண்ணலாம், இந்துக்கள் வந்துட்டு எது பண்ணாலும் அவனுக்கு வந்து ஒரு இது.
இல்ல அவ அவங்க பொசிஷன்ல அவங்க பதில் சொல்றாங்க, நாங்க ஏத்துக்கிறோம், உங்களோட சூழ்நிலையை நாங்க புரிஞ்சுக்கிறோம்.
நாங்க ஒரு இருபது பேர் இருக்கிறோம், என்ன பண்ணிட போறோம் இப்போ?
மக்களாட்சியா மன்னராட்சியா சார்? இல்ல இல்ல, மக்களாட்சியா மன்னராட்சியா?
இல்ல இப்ப நாங்க இருபது பேரு என்ன பண்ணிட போறோம்?
ஒரு இந்து ஒரு இந்து குடிமகன் கூட உரிமை இல்லைன்னா என்ன அர்த்தம்?
நாங்க வந்து அங்கே ஒரு வெட்டுவேல் வீரவேல் சொல்லிட்டு போறதுக்கு உங்களுக்கு இவ்வளவு கடும் ஆற்றுவானு. நாங்க பாகிஸ்தான்ல இருக்கிறோம். இல்ல நாங்க என்ன பாகிஸ்தான்ல இருக்கிறோமா?
இல்ல பாகிஸ்தான்ல கூட நடக்கும் போல இருக்கு.
இல்ல இங்க
பாகிஸ்தான்ல நடக்குதுங்க.
ஒரு சவுதி அரேபியாவுல ஒரு விநாயகர் சிலைய ஒரு பெண் அவமதிச்சுட்டாங்கிறதுக்கு அந்த கவர்மெண்ட் அவங்களுக்கு ஃபைன் பண்றான். ம் அதெல்லாம் நாங்க பாக்குறோம். ம் உங்களுக்கு கோஆபரேட்டிவ் பண்றதுக்கு எங்க மாற்று கருத்து இல்லைங்க, எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறோம், அவ்வளவுதான்.
ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு ஒண்ணு நடக்க போகுது. அந்த ஒரு மாநாட்டிற்கு எதிராக எவ்வளவு கேவலமான விஷயங்கள் பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையுமே இங்க இருக்கக்கூடிய திமுக திமுக கூட்டணி கட்சிகள் பண்ணிட்டு வராங்க. இந்த நாட்டுல ஹிந்துக்கள் தான் பெரும்பான்மையான மக்களா இருக்காங்க. இப்படி பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய கடவுளுக்கு ஒரு மாநாடு நடத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாத்தீங்களா? இங்க வெற்றிவேல் வீரவேல்னு சொல்றதுக்கு தடையாமா, அது மாதிரிலாம் சொல்லக்கூடாதாமா, அந்த ஒரு ஸ்லோகனை அந்த ஒரு ஸ்லோகத்தை யாரும் சொல்லக்கூடாதாமா.
ஆல்ரெடி ஐம்பதற்கும் மேற்பட்ட விதிமுறைகளை போட்டுதான் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு தமிழக காவல்துறை அனுமதியை கொடுத்திருக்கு. டூ வீலர்ல வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, குழந்தைகள் வரக்கூடாது, வயசானவர்கள் வரக்கூடாது, ஒரு ட்ரோனோ ரெண்டு ட்ரோனோ மட்டும்தான் நீங்க யூஸ் பண்ணணும். இது மாதிரி ஏகப்பட்ட கெடுபிடிகளை போட்டிருக்காங்க. இதே மாதிரிதாங்க இதே மாதிரிதான் விநாயகர் சதுர்த்தி வரும் பொழுதும் ஏகப்பட்ட கெடுபிடிகளை போடுவாங்க. நம்மளால நிம்மதியா விநாயகர் சிலையை வச்சுட்டு ஊர்வலமா கூட போக முடியாது. விநாயகர் ஊர்வலம் போறதுக்கான பர்மிஷன் வாங்குறதுக்கு இந்த ஹிந்து அமைப்புகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? எவ்வளவு கெடுபிடிகளை சமாளிக்கிறாங்க தெரியுமா? தெரியாம கேக்குறேன், நம்ம இந்தியால இருக்கோமா இல்லைன்னா அடிப்படைவாத இஸ்லாமிய சித்தாந்தம் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள்ல இருக்கோமா? ஏன் இந்த ஒரு கேள்வியை கேக்குறேன்னா, இப்ப இன்னொரு கிளிப்பிங் போடுறேன், இதையும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
சென்னை பாரிமுனையில் உள்ள மூர் தெருவில் போரா முஸ்லிம்களின் மதகுருவின் பிரசங்கத்துக்காக தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் பெரிய இரும்பு ராடுகளை கொண்டு தெருவை ஆக்கிரமித்து அனுமதியின்றி மேடை அமைக்கும் பணி நடந்து வருவதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை செய்து வரும் தாவூதி போரா அமைப்பினர் கூறும்போது, மொஹரம் பண்டிகை கொண்டாட்டங்களுக்கு வருவோர் மழை வெயிலில் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக பலமான பந்தல் அமைப்பதாக தெரிவித்தனர். வருகிற இருபத்தாறாம் தேதியில் இருந்து ஜூலை ஆறாம் தேதி வரை நடக்க இருக்கும் இந்த நிகழ்வில் தங்கள் மதகுருவான சையதுனா முஃபட்டல் ஷஃபியுதீன் என்பவரின் பிரசங்கத்தை கேட்க உலகம் முழுவதிலும் இருந்து நாற்பத்தி மூன்றாயிரம் பேர் பங்கு பெற இருப்பதாகவும் முறையான அனுமதி பெற்றே பணிகள் நடப்பதாகவும் தெரிவித்தனர். வடக்கு கடற்கரை துணை ஆணையரிடம் அனுமதி கேட்டு பதினோராம் தேதி மனு கொடுக்கப்பட்ட நிலையில் இதுவரை அனுமதி அளிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. அதேபோல மாநகராட்சி நிர்வாக பொறியாளர் லோகேஷும் தங்கள் தரப்பில் அனுமதி ஏதும் வழங்கப்படவில்லை என்று தெரிவித்தார்.
பாத்தீங்களா, காவல்துறை அனுமதி தரல, மாநகராட்சியும் அனுமதி தரல. ஆனா அந்த போரா இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்க, ப்ராப்பரா நாங்க அனுமதி வாங்கிதான் இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, ப்ராப்பரா பர்மிஷன் வாங்காம இவ்வளோ வேலைகளை அந்த இஸ்லாமியர்கள் பண்ணியிருக்காங்க, போரா இஸ்லாமியர்கள் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரம் இஸ்லாமியர்கள் பல நாடுகளிலிருந்து இந்த ஒரு இடத்துக்கு வரப்போறதா வேற சொல்றாங்க. அந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு தேவையான எல்லா வேலைகளுமே எல்லா ஏற்பாடுகளுமே நாங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி வேற சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் கவர்மெண்ட் கிட்ட ப்ராப்பரா பர்மிஷனே வாங்கல, பர்மிஷனே வாங்காம இவ்வளோ ஏற்பாடுகளை அந்த போரா இஸ்லாமியர்கள் பண்ணியிருக்காங்க. இவங்க மேல இப்ப தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்களா? அவங்க மேல ஆக்ஷன் எடுப்பாங்களா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? சத்தியமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், அவங்க மேல எல்லாம் எந்த ஒரு ஆக்ஷனும் இவங்க எடுக்கவே மாட்டாங்க. ஆனா இந்த பக்கம் ஹிந்துக்கள் அமைதியா நடத்தக்கூடிய இது மாதிரியான மீட்டிங்க்கு, இது மாதிரியான மாநாடுகளுக்கு மட்டும் ஏகப்பட்ட தடைகளை போடுவாங்க. ஹிந்து தேசம்ல ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னா மதவாதி, வெற்றிவேல் வீரவேல்னு சொன்னா சமூக விரோதி. நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு, உங்க ஆட்சியின் லட்சணம் சூப்பரா இருக்கு. எந்த ஒரு சிச்சுவேஷன்லயும் இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் இஸ்லாமியர்கள் ஒன்றிணைந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசியல் கட்சிகள் பண்ணக்கூடிய இத மாதிரியான மலிவான அரசியல் கண்டிப்பா கண்டிப்பா முடிவுக்கு வரும். அதுவும் நம்முடைய காலகட்டங்களிலே வரும். கடைசியாக இந்த ஒரு நியூஸ் கடை பாருங்களேன். பல்லி விழுந்த சுண்டல் சாப்பிட்ட பேராசிரியர்கள் மயக்கம். சென்னை கோட்டூர்புரத்தில் நான் முதல்வன் நான் முதல்வன் திட்ட பயிற்சியில் பங்கேற்ற பேராசிரியர்களுக்கு வழங்கப்பட்ட சுண்டலில் இரண்டு பல்லிகள் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனை சாப்பிட்ட பத்துக்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் மருத்துவமனையில் அனுமதி. தரமற்ற உணவு வழங்கப்பட்டதாக கூறி முகாமிற்கு வந்த பேராசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்வு குறித்து அன்பில் மகேஷ் அவர்கள் கிட்ட நம்முடைய ஊடகவாதிகள் கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கு அவர் ஒரு பதில் ஒண்ணு கொடுத்திருந்தாரு. உண்மையாலேயே அந்த ஒரு பதிலை பார்த்து நான் பயங்கரமா ஷாக் ஆயிட்டேன். அப்படி அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஐயோ எப்போ எங்க என்னாச்சு அப்படியா, நான் விசாரிக்கிறேன், விசாரிச்சு யார் மேல தப்பு இருக்கோ அவங்க மேல நான் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்முடைய அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருந்தாரு. போன வாரம் என்னடானா, ஸ்கூல்ல குழந்தைகளுக்கு தரக்கூடிய சாப்பாடானது கெட்டு போயிருக்கு. குழந்தைகளுக்கு தர சுண்டல்ல புழு வண்டுலாம் இருந்திருக்கு. அதை பார்த்து அந்த குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பேசியிருந்தாங்க. அந்த வீடியோலாம் கூட நம்ம பார்த்திருந்தோம். இப்ப என்னடானா, பேராசிரியர்கள் கலந்து கொண்ட இந்த நான் முதல்வன் திட்டத்துல இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. சிறப்பான தரமான ஆட்சினா அது நம்மளுடைய திராவிட மாடல் விடிய ஆட்சி தான். அவ்வளவுதான் கைஸ் எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.